Hi dears, Nandhu Sai boutique எதனால க்ளோஸ் பண்ணாங்க, அங்கே என்னதான் அப்படி ப்ராப்ளம், யாருக்கெல்லாம் பிரச்சனை இந்த சாய் பொட்டிக் நடக்கிறது அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலி நந்து சாய் பொட்டிக் அப்படிங்கிறது வந்து அக்டோபர் ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் வந்து நடக்கும்னு நந்தினி வந்து அவங்களோட யூடியூப் பேஜ் அண்ட் இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து ஆல்ரெடி ஒன் மந்த்துக்கு முன்னாடியே அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணிட்டு தான் இருந்திருக்காங்க. பட் அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி ஃபோர்த் அன்னைக்கு, அக்டோபர் ஃபோர்த் அன்னைக்கு எக்ஸ்போ வந்து நடந்திருந்திருக்கு. ஆனால் ஃபைவ் அண்ட் சிக்ஸ் வந்து நடக்கல. அதுக்கு மெயின் ரீசனாக அவங்க தரப்புல இருந்து சொல்லப்படுறது என்ன அப்படின்னா, கீழே வந்து ஒரு ஷூ எக்ஸ்போ நடந்ததாகவும் அந்த எக்ஸ்போக்கு வந்த க்ரௌடு வந்து நந்து சாய் பொட்டிக்கோட வேலை வந்து வந்து உள்ள பூந்தனால தான் இந்த பிரச்சனை வந்து வந்திருக்கு அப்படின்னு அவங்க தரப்புல சொல்லப்படுது. ஷூ எக்ஸ்போல அப்படி என்னதான் நடந்துச்சு பார்த்துடலாமா? ஷூ எக்ஸ்போல நடந்தது என்ன அப்படின்னா, ஒரு பிராண்டட் ஷூ வாங்கினா இன்னொரு ஷூ ஃப்ரீன்னு அவங்க அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோ வந்து செம்ம வைரலாகி வேற வேற மாதிரியான வீடியோஸ் வந்து பரவ ஆரம்பிச்சுது. என்ன அப்படின்னா, ஒரு ஷூ வாங்கினா ரெண்டு ஷூ வந்து ஃப்ரீ அப்படிங்கிற மாதிரி தகவல்கள் பரவ ஆரம்பிக்க அவங்க வந்து லேடிஸ் அண்ட் ஜென்ஸ்ன்னு வந்து நிறைய குவிய ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால க்ரௌடை கண்ட்ரோல் பண்ண முடியாம அந்த எக்ஸ்போ க்ளோஸ் பண்ண வேண்டியதாக ஆயிடுச்சு. இதுல பாதிக்கப்பட்டது என்னவோ வந்து பாத்தீங்க அப்படின்னா சாய் பொட்டிக், நந்து சாய் பொட்டிக் தான் பாதிக்கப்பட்டிருக்கு. அவங்க தரப்புல இருந்து வந்து சொல்றது என்ன அப்படின்னா, எங்களோட தரப்புல இருந்து வர்ற கஸ்டமர்ஸ் எல்லாமே ஃபேமிலி, கை குழந்தைங்க, தென் பாத்தீங்கன்னா காலேஜ் போற கேர்ள்ஸ் இந்த மாதிரி தான் வர்றாங்கன்னு சொல்றாங்க. அதுக்கு போலீஸ் தரப்புல இருந்து சொல்லப்படுறது என்ன அப்படின்னா, க்ரௌட் அதிகமாகி யாராவது வந்து வழிப்பறியில ஈடுபட்டுட்டா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு போலீஸார் வந்து க்ளோஸ் பண்ணதா சொல்றாங்க. ஆனா நந்து வந்து இதை முழுக்க முழுக்க மறுக்கிறாங்க. என்னோட சாய் போட்டிக்ல வர்றவங்க எல்லாருமே வந்து ஒரு காமாக தான் வந்துட்டு போகிறாங்க, நாங்கள் அதுக்கான எல்லா ஃபெசிலிட்டிஸுமே வந்து இங்கே பண்ணி வச்சுருக்கோம். இன்க்ளூட் வந்து கீழேருந்து மேலே வர்ற வரைக்கும் அவங்கள ரிசீவ் பண்ணி கொண்டு போய் விடுற வரைக்குமே நாங்கள் வந்து மேன் பவர் வந்து செட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. சரி, இது வந்து எதனால இந்த இஷ்யூஸ் வந்து கண்டினியூ ஆகுது அப்படின்னு பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்து வேற ஏதோ ஒரு பொட்டிக் வந்து இவங்களை வந்து பிளேம் பண்றதா சொல்லப்படுது, அவங்களோட சதினும் சொல்லப்படுது. பட் அந்த போட்டிக் வந்து யாருன்னு நமக்கு தெரியாது. உங்களுக்கு எதுவும் கெஸ்ஸிங்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. பட் எனக்கும் அதை பத்தின எந்த இதுவும் தெரியாது. ஆனா வந்து நந்து வந்து என்ன சொல்லியிருக்காங்க பேட்டியில அப்படின்னா, எனக்கு வந்து அவங்க யாருன்னு தெரியும், என்னை பார்த்து தான் வந்து அவங்க இம்ப்ரெஷனே ஆகி இந்த சாரீ பிஸ்னஸ்க்கே வந்தாங்க. ஆனால் வந்து என்னையவே இப்போ ப்ளேம் பண்ணுறாங்க. இதோட வந்து இது செகண்ட் டைம் அவங்க பண்ணுறது, இது எப்படி வந்து முறியடிச்சிட்டு நான் எகெயின் வர்றதுங்கிறது எனக்கு தெரியும் அப்படின்னும் நந்து அண்ட் அமர் வந்து சொல்லியிருக்காங்க. நமக்கு இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, ரெண்டு ஆப்போனன்ட் சைடு வந்து அடிச்சுக்கிறது வந்து நல்லாவே தெரியுது. பட் என்னதான் இருந்தாலும் ஒரு ஒருத்தவங்க ரொம்ப கடின உழைப்பில் இவ்வளோ தூரம் மேலே வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணலைனாலும் நாம் வந்து செய்கிற வேலையை தடுக்காமல் இருக்கலாம். என்னோட ஒரு முக்கியமான ஒரு இது இதுதான். பட் வந்து எதனால அவங்க இதெல்லாம் பண்ணுறாங்க, ஒருவேளை அவங்களுக்கே நம்பிக்கை இல்லையா அவங்க பிஸ்னஸ் மேலே அப்படின்னு தான் எனக்கு தோணுது. எத்தனை காம்படிட்டர் வந்தாலும் நமக்கானவர்கள் நமக்காக கண்டிப்பாக வருவாங்க. மக்களாகியவங்களுக்கு பிடிச்சா அவங்க வந்து கோபுரத்துலேயும் கொண்டு போய் வைப்பாங்க, பிடிக்கல அப்படின்னா கீழேயும் தள்ளி விட்டுருவாங்க. இவ்வளோதான். ஸோ கடின உழைப்பு என்றைக்குமே வந்து வீண் போகாது. அவங்க நிறைய ஆட்ஸில் வந்து சொல்லியிருந்திருக்காங்க. நான் இதுக்காக வந்து ஒவ்வொன்றையும் தோ தேடி தேடி தொலைவி கண்டுபிடிச்சேன். ஆக்சுவலாக இந்த பிஸ்னஸ் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு இன்ஸ்டாவில் கொண்டு வந்தது நான் தான் அப்படின்னு நிறைய பேட்டியில் வந்து சொல்லியிருக்காங்க. அவங்களோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே நல்லா இருக்கணும்னு நமக்கு நிறைய ரிவ்யூஸ் வந்து தெரிய வருது. ஸோ நீங்கள் வந்து அந்த எக்ஸ்போ வந்து கலந்துக்கிறவங்களா இருந்துச்சு அப்படின்னா இன்னைக்கு தென் நாளைக்கு, அதாவது எயிட் நைன் வந்து இருக்குது எக்ஸ்போ வந்து ஃபுல்லாகவே வந்து ஓப்பனில் இருக்கும்னு சொல்லி ரொம்ப ஹாப்பியாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. நீங்களும் வந்து தீபாவளிக்கு பர்ச்சேஸ் பண்ணுங்கள். நம்மளோட சேனலில் நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்த செல்ஃப் த்ரெட்டிங் வீடியோ வந்து இன்னும் டூ டேஸில் வரப்போகுது. ஸோ வெயிட் பண்ணி மறக்காமல் வந்து நீங்கள் அந்த வீடியோவை பாருங்கள். ஆல்ரெடி வந்து ஒன் இயர்க்கு பிஃபோராகவே நீங்கள் அந்த வீடியோவுக்கு வந்து ரொம்ப பெரிய சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. என் சேனலில் ஒரு வீடியோ வந்து இருபத்தி ரெண்டாயிரம் கேக்கு மேலே, அதாவது இருபத்தி ரெண்டாயிரம் வியூஸ்க்கு மேலே போச்சு அப்படின்னா அந்த செல்ஃப் த்ரெட் வீடியோ தான். ஸோ ஆனால் அது வந்து நிறைய பேர்த்துக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, ஈஸியாக சொல்லித்தாங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அந்த வீடியோ நம்மளோட சேனலில் இன்னும் டூ டேஸ்க்கு அப்புறம் வரப்போகுது. பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஈஸியாக வீட்டிலேயே செல்ஃப் த்ரெட் பண்ணுங்கள். இதுக்காக மணியை வீணாக்க வேணாம். இதே மாதிரியான சப்போர்ட் வந்து நீங்கள் எனக்கு கொடுத்துட்டே இருக்கணும், கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். Thank you. அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பபாய்.